ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது நம்ம Aanmeegam Tamil YouTube channel. இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, வீட்டில் கெட்ட நேரம் இருப்பதை உணர்த்தும் அறிகுறிகளை பத்தி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆன்மீக ரீதியாக நம்முடைய வீட்டில் நாம் மிகவும் கவனமாக கையாள வேண்டிய பொருட்கள் என்று சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அவை நம்முடைய குடும்ப சூழலோடு மிகவும் நெருங்கிய தொடர்புடைய பொருளாக கருதப்படுகிறது. அதை நாம் மிகவும் சரியான முறையில் கையாள்வோம் என்றாலும் சமயங்களில் அந்த பொருட்கள் கை தவறி கீழே விழும் வாய்ப்புகள் உள்ளன. அவை கை தவறி கீழே விழும் பொழுது நமக்கு சில அறிகுறிகள் உணர்த்துகின்றன. அதனை பற்றி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாமா? குங்குமம். குங்குமம் மங்களம் நிறைந்த பொருட்கள்ல ஒன்று. காலம் காலமாக வீட்டில் குங்குமம் சிதறிடுச்சு அப்படின்னா வீட்டிற்கு ஏதோ பிரச்சனை ஏற்பட போகுது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. நாம் கை தவறி குங்குமத்தை கொட்டிவிட்டோம் என்றால் சில அறிகுறிகளை நமக்கு காட்டும். அதாவது நாம் நிதானமாக இல்லை, கவனமாக வாழ்க்கையில் படியெடுத்து வைக்க வேண்டும் என்று ஒரு அறிகுறியாகும். அதனால் குங்குமம் சிதறினால் நாம் பயம் பதட்டம் அடையாமல் வரும் நிகழ்வுகளை கவனமாக கையாள வேண்டும் என்று முன் எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தண்ணீர். வீட்டில் கை தவறி விழும் பொருட்களில் மிகவும் முக்கியமான ஒன்று தண்ணீர். பொதுவாக தண்ணீர் சிந்தினால் கடன் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை குறிக்கிறது. நம் வீட்டில் தண்ணீர் சிந்துவதை தவிர்க்க வேண்டும். இதற்கு இன்னொரு காரணம் தண்ணீரை சேமித்து வைக்க வேண்டும் என்று ஒரு காரணமும் இருந்தாலும் இப்படியான அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தோன்றினால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை குறைத்து சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். கடன்களை வாங்கும் முன் தீவிரமாக ஆலோசிக்க வேண்டும். தேவையற்ற கடன்களை தவிர்க்க வேண்டும் என்பதை உணர்த்துவதாகும். உப்பு. உப்பு நம்முடைய சமையலில் மிகவும் முக்கியம் வாய்ந்த பொருட்களில் ஒன்றாகும். வீட்டில் தவறுதலாக கூட உப்பை சிந்துவது அவ்வளவு நல்லதல்ல என்பார்கள். உப்பை சிந்தினால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை தெரியாமல் உப்பை சிந்திவிட்டால் அன்றைய நாளில் நீங்கள் மௌனத்துடன் இருப்பது மிகவும் நல்லது. அரிசி. வீட்டில் அரிசி கொட்டுவது என்பது நல்ல சகுனம் அல்ல என்பார்கள். கை தவறி அரிசி கொட்டுதல் என்பது தெய்வ தவறுகளை குறிக்கிறது. நீங்கள் வேண்டிக் கொண்ட ஏதோ ஒரு வேண்டுதலை நிறைவேற்றாமல் விட்டிருக்கலாம். அதனை நினைவுபடுத்துவதே இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you for வாட்சிங்.